ஹாய் வாசகர்களே, நீங்கள் கேட்க போகும் SR audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். விழிகளால் பருகிய எனது கதைகள் ஒவ்வொன்றையும் செவிகளால் உணர செய்யவே எனது SR audio novels சேனலை தொடர்ந்து உங்கள் முன் காட்சியாக்கி கொண்டுள்ளேன். எனது கதைகளை தொடர்ந்து கேட்டு மகிழ்ந்திட சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்ப நாம கேட்க போற கதை சமுத்திரகாந்தன். ஓகே, கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி கதையை பற்றின ஒரு சின்ன இன்ட்ரோ. கௌசிக் வர்மன் சமுத்திரம் இவங்க வாழ்க்கையில நடக்க போற இடியாப்ப சிக்கலான விஷயங்கள் தான் கதையே. இதுக்கு மேல கதையில பாத்துக்கலாம். நாவல் தொடர்ந்து படித்து அதனால் வாசகர்கள் மனம் மற்றும் வாழ்க்கையில் பாதிப்பு உண்டாகுமெனில் அதன் தாக்கம் கதை எழுதுபவர்களையும் சேரும். கதைகள் வெறும் கற்பனையே, நிழல் நிஜமாகாது. நிழல் எழுத்திற்கும் வாய்மை உண்டு என வாசக உலகமும் எழுத்துலகமும் உணர வேண்டும். சோ எழுத்தால ஒருத்தவங்களோட வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறுதுன்றத பத்தி தான் இந்த கதை. கதைக்குள்ள போலாமா? சமுத்திரகாந்தன் 1. விலாஸ் காலனி. அது பல வீடுகள் ஒரே மாதிரியாக கட்டப்பட்டிருந்த வரிசையான குடியிருப்பு பகுதி. எப்படி என்றால் நவரத்தின வண்ணங்கள் பளிச்சிட ஒவ்வொரு வீடாக மொத்தம் 9 வீடுகள் அமைந்துள்ளது. ஒவ்வொரு வீட்டிற்கும் வேலையாட்கள் தனியாக தங்கும் வசதி கொண்ட சிறிய குடியிருப்பு பகுதியும் அமைந்துள்ளது. அதுவும் அந்த வீட்டின் வண்ணம் கொண்டே கட்டப்பட்டிருந்தது. வசதியான மக்கள் வாழும் காலனிதான் வில்லாஸ். அந்த ரூபி வண்ணமான வீட்டிற்கு ரூபி வில்லா என்ற பெயரை சூட்டப்பட்டிருந்தது. அனைத்து வீடுகளும் அதே போல வீட்டின் உரிமையாளர் விருப்பப்படி பெயருடன் காட்சியளித்தது. ரூபி வில்லாவில், அம்ரு வா சீக்கிரம், உள்ள வந்துட போறா, ரெடியா வைக்கணும்ல என கத்திக்கொண்டு நின்றார் தனலட்சுமி. வந்துட்டே இருக்கேம்மா என்றவாறு அம்ருதா ஆழத்தி எடுக்க தேவையானவற்றை தயார் செய்து எடுத்து வந்தாள். தனோ, அவன் வர இன்னும் நேரம் இருக்கு, ஏன் இப்படி பறந்துட்டு நிக்கிற, ஒரு நிலையில இரு என்றார் காசிலிங்கம், தனத்தின் கணவர். அப்பா, அம்மாவை பத்தி தெரியாதா? அத்தான் வராருன்னா சும்மாவா, அவங்களுக்கு திருவிழா போலதான் என கிண்டல் செய்தாள் அம்ரு. ஏன் சொல்ல மாட்டீங்க, என் அண்ணன் பையன் தான் இந்த வீட்டோட வாரிசே, ஆனா அவன் எங்கேயோ கடல் தாண்டி கிடக்குறான், நாம சொகுசா இங்க தங்கி இருக்கோம் என புடவை தலைப்பை எடுத்து கண்களில் நீர் வழிந்தோட அதனை துடைத்தார். தனத்திற்கு அண்ணனும் அண்ணியும் விபத்தில் சிக்கி இருந்தது நினைவில் ஏற அந்த கண்ணீர் அடக்க முடியாமல் வெளியேறியது. தனோ, இப்ப யாரு இல்லைன்னு சொன்னா அவனை நம்மள அங்க போக சொன்னோம். அவனா இங்க இருந்தா அப்பா அம்மா நினைவு வருதுன்னு போய் லண்டன்ல குடியேறிட்டான். ஏதோ இப்பயாச்சும் வரணும்னு தோன்றி வரானே, சந்தோஷப்படு. அவன் வந்ததும் ஒப்பாரி வச்சு ஏன் வந்தோம்னு ஓட வச்சிடாத என முன்கூட்டியே சொல்லி வைத்தார் காசி.
அப்பா நீங்க வேற, அத்தா வந்ததும் வாசலே ஒரு சென்டிமெண்ட் சீன் இருக்கு, வெயிட் அண்ட் வாட்ச் என்றாள் அம்ரு. சும்மா இருடி, உன்னையதான் நம்பி இருந்தேன். நீ என்னன்னா அப்பா சொந்தத்தை தான் பிடிக்குதுன்னு ஒரு இடியை இறக்கிட்ட. பாருடி, என் அண்ணன் புள்ளைக்கு எப்படி பொண்ணை பார்த்து கட்டி வைக்கிறேன்னு, உன்னை விட அழகா பாக்குறனா இல்லையான்னு பாரு என அம்ருவை கோபத்தோடு முறைத்தார். அம்ரு அத்தை மகன் வினயதான் விரும்புகிறேன் என்று சொன்னதால் வந்த கோபமே இது. காசி அவளோட மனதிற்கு யார் பிடிக்குதோ அவனை கல்யாணம் செய்து கொள்ளட்டும் என தனத்தின் ஆசையில் நெருப்பை அள்ளி போட்டு விட்டார். அதனால் கணவர் மகள் மீது ஒரு பக்கம் கோபம் குறையாமல் இருக்கிறார் தனம். அவர்களின் காத்திருப்பினை சோதிக்க விரும்பாத ரூபி வில்லாவின் சொந்தக்காரன் கார் வந்து நின்றது. முதலில் இறங்கியது வினைதான். அடுத்து வந்தவன் இறங்கியதும் சுற்றி பார்த்தான். 10 வருடங்கள் ஆகின்றது அவன் இந்தியாவை விட்டு சென்று. தம்பி வா வா என ஓடிப்போய் கண்ணீர் சிந்தியபடி கட்டி அணைத்தார் தனம். அம்ரு வினய் மற்றும் தகப்பனிற்கு கண்பாஷை செய்தாள். அவர்கள் அவளை அடக்கினர், கிண்டல் செய்யாதே என. அத்தை ரிலாக்ஸ் ஆகுங்க, நீங்க சொன்னதால தான் வந்தேன். இப்படி அழுதுட்டே இருந்தா நான் ரிட்டன் டிக்கெட் சீக்கிரம் போட்டுட வேண்டி வந்துடும். அப்புறம் அம்ரு கல்யாணத்தை வீடியோ கால்ல தான் பார்க்கணும் என சிரித்தான் அவன் கௌசிக் வர்மன். வா கௌசிக், நல்லா இருக்கியா? உன் அத்தையை பத்தி தான் தெரியுமே. அம்ரு அது அம்மா கிட்ட கொடு என்றார் காசி. அத்தா welcome என ஆழ்த்தி தட்டி தாயிடம் நீட்டினாள். புது பொண்ணு ஃபேஸ் டல் அடிக்குது என கிண்டல் செய்தான் கௌசிக். ஆமா, அவ இஷ்டப்படிதானே எல்லாம் நடக்குது, ஏன் முகம் டல் அடிக்க போகுது, நீ நில்லுப்பா என அன்பு மருமகனிற்கு ஆழம் சுற்றி குங்குமத்தை வைத்துவிட்டு தட்டில் இருந்தவற்றை பாதையில் போடுவதற்கு வெளியில் சென்றார். அத்தா, உங்க அத்தைக்கு எங்க மேல இன்னும் கோபம் போகவில்லை, பிளீஸ் நீங்க தான் நார்மல் ஆக்கணும் என கௌசிக்கை கைப்பிடித்து அழைத்து சென்றாள் அம்ரு. வினய், ஆமாண்டா உனக்கு போட்டியா நான் வந்துட்டேன்னு என்ன நினைக்கிறாங்க. பாவம் மாமா எந்த பக்கம் முற்றுதுன்னு தெரியாம இருக்காரு. அத்தை இங்க, என் அம்மா அங்க என ரகசியம் போல கூறி சிரித்தான். எது எப்படியோ நீங்க ரெண்டு பேரும் ஜோடியாக போறீங்க, தென் சோ what, எல்லாம் மாறும் என்றான் கௌசிக். நீ அப்படியே இருக்க கௌசிக், கொஞ்சம் கூட வெளிநாட்டு தன்மை கலக்காம அதே அமைதி, அலட்டல் இல்லாத சிரிப்பு. எனக்கே தெரியல அம்ரு எப்படி வினயை சூஸ் பண்ணான்னு என சிரித்தார் காசி. மாமா என பாவமாக முறைத்தான் வினய். எனக்கே தெரியலப்பா, ஏதோ ஒரு ஸ்பார்க் என சிரித்தாள் அம்ரு. அடி பாவி என்ற வினய் மேல் கையை போட்ட கௌசிக், மாமா வினய் கூட இருந்தாலே ஹாப்பியா சிரிச்சுட்டே இருக்கலாம், அந்த ஒரு குவாலிஃபிகேஷன் போதாதா என்றான். என்ன இங்க குவாலிஃபிகேஷன் பத்தி பேச்சு என கேட்டபடி தனம் ஆழ்த்தி தட்டுடன் நுழைந்தார். அது நம்ம கௌசிக் வேலையை பத்தி பேசிட்டு இருக்கோம் தனம் என காசிக் மழுப்பினார். அவன் வேலைக்கு என்ன, ராஜா மாதிரி இன்ஜினியர் படிக்க வச்சு கை நிறைய சம்பாதிக்கிறான். உங்களை மாதிரி இந்த பேப்பர் டிவின்னு பொழுத போக்கல அத்தை சரி சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? ஆமா, கொஞ்சம் கூட வயசே தெரியாம நான் பார்த்த அதே எங்க அத்தை அம்ருக்கு அக்கா லுக் தான் நீங்க என பேச்சினை மாற்றி கட்டிப்பிடித்தான் கௌசிக். மற்ற மூவரும் வாயில் கை வைத்து சத்தமில்லாமல் சிரித்தனர். பின்னே முன்பக்கம் நரைத்த முடி தெரிய கண்ணாடி போட்டு வயது நன்கு தெரிய காட்சியளித்தார் தனம். அவரின் இந்த தோற்றம் வருவதற்கு காரணம் பாதி அழுகையின் வீரியமே. அண்ணன் அண்ணி இறப்பினை நேரில் பார்த்ததன் விளைவு. அட போடா என வெட்கப்பட்டார் அவர். வினய், அத்தை ஆனாலும் உங்க அண்ணன் பையன் அளவுக்கு நான் வர முடியாதுதான் என்றான் நக்கலாக. நீ உன் மாமா மாதிரி கொஞ்சம் தத்தி தாண்டா என்றார் உடனே தனம். ஆமா ஆமா, கௌசிக் உன்ன மாதிரி புத்திசாலி பையன்தான், உன்னை வெக்கப்பட வச்சதுலயே தெரியுது. வஞ்ச புகழ்ச்சி அணிய இப்படியாடா யூஸ் பண்ணுவ, பாவி அவளும் வெக்கப்பட்டு சிரிக்கிறா என்றார் காசி. மாமா உங்களுக்கு டைம் சரியில்லைன்னு தோணுது என்றான் வினய். சரி சரி உட்காருங்க, நான் போய் ஸ்வீட் எடுத்துட்டு வரேன் என்று தனம் உள்ளே சென்றார். தனத்திற்கு வினயை பிடிக்காது என்றில்லை, ஆனால் கௌசிக் அவரின் ஸ்பெஷல். பெற்றோர் இல்லாத பிள்ளை என்ற அந்த ஒற்றை பாசமே ஒரு படி கூடுதல். அதனால் மகளை கட்டி கொடுத்து கௌசிக்கை தன்னோடு வைத்துக் கொள்ள ஆசைப்பட்டார். எல்லாம் தலைகீழாக மாற வினய் ஒதுக்க முடியாமல் அதே நேரம் கௌசிக்கிடத்தில் வைக்க முடியாமல் தவித்தார். அனைவரும் பேசிக் கொண்டிருந்தனர். தனம், கௌசிக் மாடியில ஒரு ரூம் சுத்தம் பண்ணியிருக்கு, நீ போய் குளிச்சுட்டு வாப்பா, நைட்டுக்கு டின்னர் ரெடி பண்ற என்றார். அத்தை எனக்கு செம்ம டயர்டு, தூங்க போறேன், தயவு செஞ்சு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நானே எழுந்து வரேன். சரிப்பா. வினய் என் கூட வா, சில திங்ஸ் சொல்றேன் வாங்கணும் என கௌசிக் கிழவும் கூடவே வினயும் சென்றான். சின்ன வயசுல இருந்த மாதிரியே இருக்காங்க ரெண்டு பசங்களும், பாருதனோ என்றார் காசி. ஆமாங்க. அம்ரூம் அவர்கள் பின்னே நடக்க, ஹே நீ எங்கடி போற என அதட்டினார் மகளை. இது youth talking time, you carry on your dinner works mother என மாடிப்படி ஏறினாள். அவன் தூங்க போறேன்னு போறான், இவன் ஏன் போறா என கணவரிடம் முறைத்தார். அவங்க சின்ன பசங்க ஏதாவது பேசிப்பாங்க, நீ போய் உன் வேலையை பாரு என விடுபட்ட அன்றைய சொடுக்கு போடுவதற்கு பேப்பரை எடுத்தார். முதலில் ஏறியது கௌசிக் தான். அவன் பின்னே வினய் அம்ரு சென்றனர். கௌசிக் வீடியோவில் பார்த்த வீடுதான் இது. நேரில் இப்பொழுதுதான் வருகிறான். அத்தா லெஃப்ட் போங்க என கூறினாள் அம்ரு. தெரியுது, அதான் வீடியோலே இந்த வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கேன்ல. அவன் சென்று திரும்பிய போது வந்த வேகத்தில் மோதினாள் அவள். கௌசிக் நொடியில் தடுமாறி நிலையானான் அவளை பிடித்தவாறு. இவளுக்கு வேற வேலை இல்லை என முறைத்தாள் அம்ரு. அவனிடமிருந்து விலகியவள் பரபரத்தவாறு ஏதோ நினைவு வர, ஐயோ அக்கா அம்மா கூப்பிடு, கையில வர விளக்குமாறு இருக்கு, நான் போறேன், இவருதான் உங்க அத்தானா, நான் அப்புறம் வந்து பாக்குறேன் என வேகமாக ஓடினாள் அவள்.
அம்ரு, யார் இது என கேட்டான் கௌசிக். அத்தா, இவதான் நாங்க சொல்ற சமுத்ரி என சிரித்தாள். சமுத்ரினா யாரு என புரியாமல் கேட்டான். அவ பேரு சமுத்திரம், அப்படி சொன்னா அவளுக்கு பிடிக்காது, அதான் சமுத்ரின்னு கூப்பிடுறது என கூறும்போதே சமுத்ரியின் குரல் கேட்டது. அம்ரு ஜன்னல் அருகே நின்று, அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டா போல என்றாள். கௌசிக் வினய் சென்று எட்டி பார்த்தனர். சமுத்ரி அம்மா அன்னத்தாயி அவளின் கால்களை விளக்கமாத்தால் அடிவெளுத்து கொண்டிருந்தார். ஆ அம்மா வலிக்குது என தாவிக்கொண்டு நின்றாள் 20 வயதை தொட காத்திருந்த சமுத்ரி. ஏன் அடிக்கிறாங்க அம்ரு? கௌசிக், சமுத்ரி பண்ற வேலை அப்படி என சிரித்தான் வினய். புரியுற மாதிரி சொல்லுங்க. அத்தா, அவ ஆன்லைன்ல நாவல் படிக்கும் பைத்தியம். இப்ப கூட அம்மாக்கு தெரியாம இங்க மொட்டை மாடியில உட்காந்து படிச்சுட்டு தான் இப்ப அடி வாங்கிட்டு இருக்கா. ஓ, அதுக்காக இப்படி அடிக்கிறாங்க? பின்ன அவங்க போனை தூக்கிட்டு வந்து இங்க மறைஞ்சு படிச்சுட்டு இருந்தா அடிக்க மாட்டாங்களா? தாயம்மா நம்ம வீட்டுலதான் வேலை பாக்குறாங்க, அந்த வீட்டுலதான் தங்கி இருக்காங்க. இவ ஒரே பொண்ணு, அப்பா இறந்துட்டாரு. ஆ ஞாபகம் வருது, அத்தை சொல்லி இருக்காங்க. நீயும் சமுத்ரின்னு சொன்ன, பட் சடனா மைண்ட்ல இல்ல. சரி, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். சரி அத்தா, நாளைக்கு தான் பர்ச்சேசிங் ஸ்டார்ட். நம்ம 3 பேரும் போறோம். ரிமெம்பர் பண்ணதான் வந்தேன். ஓ எஸ், நல்லா ரிமெம்பரிங்ல இருக்குங்க மேடம். மேரேஜ் ட்ரெஸ் தானே, சூப்பரா பர்ச்சேஸ் பண்ணிடலாம். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. ஹே சமுத்ரி, நேத்து அப்டேட் படிச்சியா? செம்மையா இருந்துச்சுல என்றாள் ராணி. விளக்கமாத்த அடி வாங்கினாலும் பரவாயில்லன்னு படிச்சு முடிச்சிட்டேன்டி. எப்பா என்ன ரொமான்ஸ், படிக்க படிக்க அப்படியே வாழ்ந்துடணும்னு ஆசையா இருந்துச்சு என மெய் மறந்து கூறினாள் சமுத்ரி. ஏய் போதும்டி, கதை தானே, அதுல என்ன இருக்கு? எப்படிதான் மெனக்கெட்டு படிக்கிறீங்களோ ச்சே என சலித்து கொண்டாள் சித்ரா. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என சிரித்து இழுத்தாள் சமுத்ரி. நீங்க குடுக்கிற சீன் தாங்க முடியாம நானும் தான் படிச்ச அந்த ஆன்லைன் கதைங்களை. என்னடி கதைங்க அது, பெட்ரூம் சீன் எல்லாம் விரகமா இருக்கு, சி ப்ளூ பிலிம் மாதிரி எப்பா என்றாள் லீலா. அடியே, உங்களுக்கு எல்லாம் ரசனை இல்ல. அந்த கதைங்கள்ல உயிர் உணர்வுகள் வழிந்தோடும், அதெல்லாம் உன்ன மாதிரி அறவேக்காடுக்கெல்லாம் புரியாதடி என நக்கல் அடித்தாள் சமுத்ரி. ஆமாண்டி, நாங்க அறவேக்காடு. ஆன்டி ஹீரோ கதையை படிச்சு அதே மாதிரி ஒருத்தனை லவ் பண்ணிட்டு இருக்க நீ அறிவாளி. இங்க பாரு, கதையெல்லாம் கற்பனை மட்டும்தான், நிஜம் இல்ல. இப்பவே சொல்றேன், உன் அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? ஒழுங்கா அந்த விஷ்ணு பிரபு பின்னாடி சுத்துறதை நிறுத்திடி, அவன்கிட்ட இல்லாத பழக்கமே இல்ல என கண்டித்தாள் சித்ரா. அதெல்லாம் அவர் என்னோட ஹீரோடி, என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா மாறிடுவாரு என்னோட காதலால. நீ வேணா பாரு, நாங்க எப்படி உயிரும் உடலுமா வாழ போறோம்னு. நான் படிக்கிற கதைங்கள்ல வர ஜோடிங்க மாதிரியே என கற்பனையில் மிதந்தாள் சமுத்ரி. சமுத்திரகாந்தன் அடுத்து.
சமுத்திரகாந்தன் 2. அம்ரு ரெடியா என கேட்டுக்கொண்டே வீட்டிற்குள் நுழைந்தான் வினய். வினய் வா, வந்து உட்காரு முதல்ல, அவங்க கிளம்பி வரட்டும் என்றார் ஹாலில் அமர்ந்திருந்த காசி. மாமா டைம் ஆகிடும், அப்பா அம்மா வர்றதுக்குள்ள அம்ரு பர்ச்சேசிங்க முடிச்சிடணும். ஏன் உன் அம்மா வந்து அம்ரு பர்ச்சேசிங் செய்யக்கூடாதா என்று நக்கலாக கேட்டபடி வந்தார் தனம். பர்ச்சேசிங் செய்யக்கூடாதுன்னு இல்லாத, அப்புறம் நடக்கிற சம்பவத்துக்கு நான் பொறுப்பில்லை, அதான் முன்னெச்சரிக்கை என தன் மாமாவை பார்த்து சிரித்தான் காசி. தனோ, சாந்தியை பத்தி உனக்கு தெரியாதா? ஒரு பொருள் வாங்குறதுக்கு ஓராயிரம் கரெக்ஷன் சொல்லுவா. அதனாலதான் வினய் முன்னாடியே போய் எல்லாத்தையும் வாங்கிடலாம்னு சொல்றான். கல்யாண புடவை எடுக்க மட்டும் நம்ம அந்த டைமுக்கு போகலாம் என்றார். உங்க தங்கச்சி கல்யாண புடவை உடனே எடுத்துட போறா பாருங்க, என்னமோ போங்க. ஏய் அம்ரு சீக்கிரம் வா, வினய் வந்தாச்சு என கத்தினார். தோ வந்துட்டேமா என்று அம்ரு, வினய் அத்தான் ரெடி ஆகிட்டாரான்னு பார்த்துட்டு வாங்களேன் என ஹேண்ட்பேக்கை கையில் எடுத்துக்கொண்டு அதில் எதனையோ தேடியவாறு வந்தாள். கௌசிக் ரெடியாகி சரியாக அந்த நேரத்தில் கீழிறங்கினான். ஏ அம்ரு, அதென்ன கௌசிக் அத்தான்னு சொல்ற, வினய பேர் சொல்லி கூப்பிடுற, ஒழுங்கா வினய அத்தான்னு சொல்லு என அதட்டினார் தனம். நல்லா சொல்லுங்க அத்தை என கிண்டலாக சிரித்தான் வினய். அத்தை, அவன் கணவனாக போற உரிமையில பேர் சொல்லி கூப்பிடுறா அம்ரு, எனக்கு அத்தான்னு மரியாதை தரா, விடுங்க அத்தை என சிரித்தான் கௌசிக். தம்பி சொல்றது சரிதானம்மா, பாப்பா வருங்கால புருஷனை உரிமையாவும் தம்பிய மரியாதையாவும் கூப்பிடுது என அனைவருக்கும் குடிக்க டீ எடுத்து வந்த அன்னத்தாயி. என்ன தாயம்மா நீயும் இப்படி பேசுற, இவரோட தங்கச்சி அடுத்த பஞ்சாயத்தை ஆரம்பிச்சிருவா, கௌசிக்க மட்டும் ஏதோ நாங்க தூக்கி வச்சு கொண்டாடுற மாதிரி, அதுக்காக தான் சொல்றேன். வினய், அத்தை அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், கௌசிக் போகலாமா? ஓ எஸ். தம்பிங்களா டீய குடிச்சிட்டு கிளம்புங்க என கப்புகளை நீட்டினார் தாயம்மா. அனைவரும் அமர்ந்து டீயை குடிக்க ஆரம்பித்தனர். அம்மா அம்மா என அழைத்து கொண்டே ஓடி வந்தாள் சமுத்ரி. அனைவரையும் ஹாலில் பார்த்தவள் அமைதியானாள். அனைவரையும் என்றால் முக்கியமாக கௌசிக்கை பார்த்த பின் அப்படியே நின்றாள். அவன்தான் புதிது அங்கு. அவசரமாக அவள் அருகில் சென்று தாயம்மா, ஏய் என்னடி எதுக்கு இப்படி அவசரமா ஓடி வர, நான் சொல்லிட்டு தானே வந்தேன் கௌசிக் தம்பி வந்திருக்கு, இனிமே இங்க வரும்போது பார்த்து வரணும்னு என அதட்டினார். அம்மா என சினுங்கினாள் அவள். என்ன தாயம்மா ஏன் சமுதிரி ஓடி வந்தா, என்னாச்சுடா சமுதிரி என கேட்டார் காசி. ஐயா போன்ல நெட்டு தீந்துடுச்சு, அதான் கேட்க வந்தேன் என்றாள் சமுத்ரி காசியிடம். ஓ அதுக்கென்ன நெட்டு போட சொல்றேன்டா, அம்ரு தாயம்மா போனுக்கு நெட் கார்டு போட்டு விடுமா, சமுத்ரி பாவம் என்றார் காசி. காசிக்கு சமுத்ரி செல்லமானவள், அம்ரு மாதிரியே தான் அவளையும் பார்த்து கொள்வார்.
ஐயோ ஐயா, அவ்வளோ எல்லாம் ஒன்னும் அவசரம் இல்ல, பொறுமையா போட்டுக்கலாம், எப்ப பாரு போன்லயே இருக்கா என மகளை முறைத்தார் தாயம்மா. கௌசிக் பெரிதாக அவர்களை கண்டு கொள்ளாமல் வினயுடன் பேசிக் கொண்டிருந்தான். அம்மா பிளீஸ்மா என கெஞ்சினாள். போனில் நெட் கார்டு போட சொல்லி சமுத்ரி. சமுத்ரி, என்ன நீ இன்னும் சின்ன பிள்ளையா? சொல்லும் போது புரிஞ்சு நடந்துக்கணும். அதுதான் மெதுவா போட்டு தரேன்னு தாயம்மா சொல்றால, போ போய் படிக்கிற வேலையை பாரு என அதட்டினார் தனம். அந்த வீட்டில் வைஃபை இணைப்பு உள்ளது. ஆனால் தாயம்மா சமுத்ரிக்கு வேண்டாம் என கூறியதால் தனமும் சமுத்ரி பயன்படுத்த மறுத்துவிட்டார். அம்மா, அவளே சின்ன பொண்ணு, இன்னைக்கு தான் லீவ் ஆச்சே, படின்னு சொன்னா எப்படி? ஹா சமுத்ரி, பேசாம நீ போய் கிளம்பி வா, நம்ம கடைக்கு போகலாம், எனக்கும் ஒரு கம்பெனியா இருக்கும் என்றாள் அம்ரு. பாப்பா, அவ எதுக்குமா நீங்க கல்யாண புடவை எடுக்க போறீங்க? நல்ல காரியம், அவ வந்தா ஏதாவது எடக்கு முடக்கா பேசிடுவா, அப்புறம் சாந்தி அம்மாக்கு கோவம் வந்துடும் என்றார் தாயம்மா. ஆமா ஆமா, அவளுக்கு சும்மாவே சமுத்திரிய கண்டா ஆகாது, இவளை பார்த்தா ஆடிடுவா என சலித்தபடி கூறினார் தனம். அத்தை கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ போய் கிளம்பி வா சமுத்ரி. அப்பா நீங்க சொல்லுங்க என தந்தையை துணைக்கு அழைத்தாள் அம்ரு. போய் கிளம்பி வாடா சமுத்ரி, அதான் அம்ரு சொல்றாள்ல என அவரும் கூற சமுத்ரி தாயை நோக்கினாள். தாயம்மா தனத்தை பார்த்தார். சரி போய் கிளம்பி வா என தனம் கூறியதும் சமுத்ரி ஓடினாள் கிளம்புவதற்கு. கௌசிக் அனைத்தையும் வேடிக்கை பார்த்தாலும் பதில் பேசவில்லை. தனம், இங்க பாரு தாயம்மா, சமுத்ரி சின்ன பொண்ணு, விவரம் தெரியாதுன்னு நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், எப்ப பாரு அந்த போன்லயே இருக்கா என்றார். அம்மா, அவ சும்மா பொழுதுபோக்குக்காக கதை படிக்கிறா, அது ஒன்னும் தப்பில்லையே. என்ன இந்த வயசுல பொழுதுபோக்கு, நீ சும்மா இரு, அவ வயசு அப்படி, எவனாவது பேசி இவ மனசை ஏமாத்திட்டா இழப்பு யாருக்கு? போன் தான் இப்ப பல பிரச்சனைங்களுக்கு மூல காரணமே. ஆமாமா, எனக்குமே அந்த பயம் இருக்கு, அதான் கண்டிச்சுக்கிட்டே இருக்கேன். எங்க கதை தான் படிக்கிறேன்னு சொல்றா, ரொம்பவும் கண்டிச்சாலும் பாவமா இருக்கு, அப்பா இல்லாம இருக்காளேன்னு பாக்குறேன். அதுக்காக இந்த வயசுல அடக்கி வைக்கணும், நீ கண்டிப்போட இரு, அப்பதான் அவளோட வாழ்க்கை நல்லபடியா அமையும். அத்தை, நீங்க பேசுறது சரியில்லை, அந்த பொண்ணு டைம் பாஸுக்கு கதை படிக்கிறா, அவ்வளவுதானே, அதுக்கு போய் போன் யூஸ் பண்ணாலே ஏதோ தப்பு நடந்துன்ற மாதிரி நினைப்பா பேசுறதா? அப்படி பார்த்தா அம்ருக்கு எப்படி காதல் வந்துச்சு என கேட்டான் கௌசிக். இதை வேறு யாரும் கேட்டிருந்தால் அவர்கள் கதை முடிந்திருக்கும். கேட்டது கௌசிக் என்பதால் தனம் அமைதியாக பதிலளித்தார். கௌசிக், அம்ரு காதலிச்சது சரின்னு நான் சொல்லல. அவ சின்ன வயசுல இருந்து வினய் கூட பழகி இருந்தாலும் படிச்சு முடிச்சு நல்ல வேலைக்கு போன பிறகு நாங்க கல்யாணம்னு பேச தொடங்கியதும் அவளுக்கும் வினய பிடிச்சிருக்குன்னு சொன்னான். அவங்க காதலிக்கிறேன்னு அறியாத வயசுல வந்து நிக்கலையே. அந்த மாதிரி சமுதிரிக்கும் சரியான வயது வரும் வர எந்த ஒரு சிக்கலையும் மாட்டாம இருக்கணும்னு சொல்றேன்.
கௌசிக், அத்தையோட பாயிண்ட் தான் எனக்கும். சமுதிரி டீனேஜ் பொண்ணு, இந்த வயசுல பார்ப்பதுல எது ரீல் எது ரியல்னு தெரியாது. அதை பகுத்தறியும் பக்குவமும் வரணும். அது வர கட்டுப்பாடு முக்கியம்தான் என்றான் வினய். ஓ காட் வினய், நீயுமா? இங்கதான் டீனேஜ், அனுபவ அறிவு, மொபைல், பிளா பிளா பிளான்னு பேசுறீங்க. நாங்க இருக்க நாட்டுல டெக்னாலஜி இல்லாத மனுஷங்களே இல்லை. அதுவும் பொண்ணுங்களுக்கு இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லவே இல்லை. வெரி ஃப்ரீடமா இருப்பாங்க. பட் இங்க எனிவே எனக்கு என்ன வந்தது? அம்ரு போகலாமா? வினய் வா என எழுந்தான். அவர்கள் கிளம்பி வெளியில் வரவும் சமுதிரி கிளம்பி வரவும் சரியாக இருந்தது. கார் சீரான வேகத்தில் சென்றது. வினய் கௌசிக் முன்பக்கமும் அம்ரு சமுதிரி பின்பக்கமும் அமர்ந்திருந்தனர். அக்கா அக்கா என கெஞ்சிக்கொண்டே வந்தாள் சமுதிரி. ஷ், வினய் திட்டுவாரு சமுதிரி. அக்கா நான் வேகமா கடகடன் படிச்சுட்டு தரேன், நியூ அப்டேட் வந்துருச்சுக்கா, ப்ளீஸ்க்கா. இருவரும் மெதுவாக பேசினாலும் முன் இருந்தவர்களில் வினய்க்கு புரிந்தது. கௌசிக் அதை மைண்ட் பண்ணவில்லை. வினய், சமுதிரி இவ்வளோ நேரம் அத்தையும் தாயம்மாவும் உன்னை பத்தி தான் பேசி வருத்தப்பட்டாங்க, பேசாம வா, அப்புறம் உன்னால அம்ரு திட்டு வாங்குவா என்னிடம் என மிரர் வழியாக முறைத்து கொண்டே கூறினான். உனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்டா நாவல் படிப்பதில் என திரும்பி கேட்டான் கௌசிக். ம் ஆமாங்க சார் என்றாள் மெல்லிய குரலில். ஓ, அப்போ உனக்கு தனி ஃபோன் வாங்கி வச்சுக்கோ, எதுக்கு அம்மா ஃபோன் அம்ரு ஃபோன் எதிர்பார்க்கிற? சமுதிரிக்கு அப்படியே மனம் மகிழ்ந்தாலும் தனி ஃபோனா என அது எட்டாத கனியாக தெரிந்தது. மனதில் குறித்து கொண்டால் விஷ்ணுவிடம் கேட்க வேண்டும் என்று. விஷ்ணுவை தினமும் பார்த்து விடுவதால் அவனிடம் பேச வேண்டிய அவசியம் இருந்ததில்லை. டேய், நீ கொஞ்சம் சும்மா இருடா, அவளை உசுப்பேத்தி விடாம, பாவம் தாயம்மா என நண்பனும் சகோதரனுமானவனை திட்டினான் வினய். ஓரிடம் வர கௌசிக்கிற்கு வேலை இருந்தமையால் வினயோடு இறங்கி சென்றான். அம்மு சமுதிரி மட்டுமே காரில் இருக்கவும், அக்கா குடுங்கக்கா என போனை பிடுங்கி அவசரமாக படிக்க தொடங்கினாள். அடியே, உனக்கு நானும் அப்பாவும் செல்லம் கொடுத்து கெடுத்துட்டோமடி என முறைத்தாலும் சிரித்தாள் அம்ரு. அம்ருவுக்கு உடன்பிறப்புகள் இல்லாததால் சமுதிரி தங்கை மாதிரி ஒரு ஃபீல் சின்ன வயதிலிருந்து. வினய் கௌசிக் தலைகள் தூரத்தில் தெரியவும் அம்ரு அவளிடம் போனை பிடுங்கினாள். ஹே, வினய் வராரு என கூறியபடி, ஐயோ அக்கா இன்னும் கொஞ்சம் இருக்கு என உதட்டி பிதுக்கியவள், பேசாம நீங்க வினயத்தானுக்கு பதிலா கௌசிக் சாரை கல்யாணம் பண்ணலாம், உங்க வினயத்தான் சரியான வார்டன் பாய் என்றாள் கடுப்பாக. அடி பாவி என சிரித்தாள். சட்டென்று, இல்ல இல்ல வினயத்தான் தான் சரி, அப்பதான் வாழ்க்கை ஜாலியா இருக்கும். வார்டன் மாதிரி ஸ்ட்ரிக்டா கொஞ்சம் கெத்தா பேட் பாயா இருக்க பசங்க தான் ரொம்ப லவ்வா இருப்பாங்க. நான் படிக்கிற கதைகள்ல வர ஹீரோஸ் எல்லாம் அப்படிதான்க்கா, செம்மையா இருக்கும். உங்க அத்தான் சார் மாதிரி இருந்தா போர் தான் அடிக்கும் வாழ்க்கை என சிரித்தாள் வாயை மூடி. ஏய், உனக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறாரு அவரு, நீ என்னன்னா அவரை போருன்னு சொல்ற? நேரமுடி, நீ ரொம்ப கெட்டு போயிட்ட கதைங்க படிச்சு. ஆக்சுவலி கௌசிகத்தா ரொம்ப நல்லவருடி வினய விட ஓ, இருங்க வினயத்தான் கிட்ட சொல்றேன். அது அவருக்கே தெரியும். இருவரும் வந்து காரில் ஏறினர். அது பல தரப்பட்ட பொருட்கள் துணிகள் கிடைக்கும் ஒரே மால். வினய் காரினை நிறுத்தவும் அனைவரும் இறங்கினர். கடைக்குள் செல்லவும் முதலில் அம்ருக்காக பார்க்க தொடங்கினர். அம்ரு மொத்தமாக தேர்வு செய்து போட்டு பார்ப்பதற்காக ட்ரையல் அறைக்குள் சென்றாள். வினய் வெளியில் நின்று காத்து கொண்டிருந்தான். சமுத்ரி அம்ருவின் போன் கிடைக்கும் என ஏங்கி கிடைக்காமல் ஓரமாக அமர்ந்திருந்தாள். கௌசிக் சுற்றிவிட்டு சமுத்ரி இருந்த இடத்திற்கு வரவும், என்ன சைலண்டா உட்காந்துட்ட, ஏதாவது சுத்தி பார்க்க வேண்டியது தானே என கேட்டாள். சார், இங்க கால் வலிக்க சுத்தி பார்த்தாலும் நான் ஒன்னும் வாங்க போறதில்ல, அதுக்கு அம்ரு அக்கா போன் கிடைச்சாலும் பரவாயில்லன்னு உட்காந்துட்டேன் என்றாள் கேஷுவலாக. ஓ, இப்போ உனக்கு போன் வேணும் அவ்வளவுதானே, இந்தா யூஸ் பண்ணிக்கோ என அவனின் போனை நீட்டினான். ஹை, நிஜமாவா? ம், இரு என பாஸ்வேர்டை எடுத்துவிட்டு அவனின் ஐபோனை நீட்டினான். அந்த போனை வாங்கியவள் கதைக்கான லிங்க் போக தெரியாமல் முழித்தாள். அவள் ஐபோன் பயன்படுத்தியதில்லையே. என்ன? இல்ல, எனக்கு இதை யூஸ் பண்ண தெரியாதே. சரி சொல்லு, எதில் கதை படிப்பாய் என கேட்டு அதை எடுத்து கொடுத்தான். அவளும் வாங்கி ஓரமாக அமர்ந்து ரசித்து படித்து பின் மனமே ரிலாக்ஸ் ஆனது. நிமிர்ந்தவள் கௌசிக்கை பார்க்க அவனோ ஆடைகளை பார்த்தவாறு நின்றான். எழுந்து சென்று அவனிடம் போனை நீட்டியவள் thanks sir என்றாள். It's okay, இப்ப ஃப்ரீயா இருக்கா மைண்டு? ம் என தலையசைத்தாள் சிரித்தபடி. சரி சும்மா சுத்தி பாரு, அம்ருவினை வரட்டும். ம் என்றவள் அப்படியே சுற்றத் தொடங்கினாள். கௌசிக் முகத்தில் சிரிப்பு வந்தது. அவளின் தலையசைப்பை கதை படிக்காமல் இருந்ததற்கு முன் அவளோட முகம் டல்லாக இருந்ததையும் இப்பொழுது பிரைட்டாக இருப்பதையும் பார்த்துதான் கிரேசி கேர்ள் பட் டிஃப்ரெண்ட் என எண்ணினான். சமுத்திரகாந்தன் அடுத்து.